திருட்டு, கொள்ளை, வழிப்பறி போன்ற சிறு குற்றங்களை எல்லாம் விரும்பாத இளைஞர் ஒருவர் குற்றங்களை தட்டி கேட்கும் காவல் நிலையத்தையே போலியாக நடத்தி வந்த சம்பவம் பீகாரில் அரங்கேறியிருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக போலி போலீஸ் ஸ்டேஷன் நடத்தி லட்சங்களில் வசூல் வேட்டையில் ஈடுபட்டு எஸ்கேப்பான நபரின் பகீர் பின்னணி என்ன? விதவிதமான திருட்டு, வீடு புகுந்து கொள்ளை, சாலையில் செயின் பறிப்பு, ஏடிஎம்ஐ உடைத்து கொள்ளை என ஏகப்பட்ட குற்றச் செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதையெல்லாம் விசாரித்து நடவடிக்கை எடுக்கும் போலீஸ் ஸ்டேஷனையே கடந்த ஒரு வருடமாக போலியாக நடத்தி சாதனை படைத்திருக்கிறார் பீகாரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர். உன்னோட ஆளுங்க உன்னை பார்த்தா பயப்படுவாங்க, ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயமாயிருக்கு என பீகார் போலீஸையே கதிகலங்க வைத்த அந்த போலி போலீஸ் கும்பல் யார்? கடந்த ஒரு வருடமாக காக்கி சட்டையை போட்டுக்கொண்டு அனைத்து அட்டூழியங்களையும் சந்தேகமின்றி அச்சு பிசகாமல் அரங்கேற்றி வந்தது எப்படி?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பீகாரின் பூர்ணியா மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசு பள்ளி கட்டிடத்தில்தான் கடந்த ஒரு வருடமாக இந்த காவல் நிலையம் இயங்கி வந்துள்ளது. இந்த காவல் நிலையம் கான்செப்டை கண்டுபிடித்து செயல்படுத்திய பெருமைக்கு உரியவர்தான் இந்த ராகுல் குமார் ஷா. பள்ளி NCCயில் இருந்த அவர் அப்போதே இந்த கான்செப்டை தீவிரமாக யோசித்து செயல்படுத்தும் முயற்சியில் இருந்திருக்கிறார். இளைஞராக வளர்ந்து வந்தவர் அரசு வேலை தரும் என காத்திருக்காமல் தானே அந்த கடமையை கையில் எடுத்துக் கொண்டார். நீங்கள் என்ன வேலை கொடுப்பது, நான் கொடுக்கிறேன் பார் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என வீர உறுதிமொழி எடுத்த இவர் உருவாக்கியதுதான் அந்த போலி காவல் நிலையம். கஸ்பா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மோகானி கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தின் பாழடைந்த கட்டிடத்தை சீர்படுத்தி தனது காவல் நிலையத்தை உருவாக்கினார் ராகுல் குமார் ஷா. தொடர்ந்து கிராம ரக்ஷா தளம் மற்றும் ஊர்காவல் படையில் வேலை வாங்கி தருவதாக கூறி இளைஞர்களை கேன்வாஸ் செய்த அவர் பலரிடம் லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை வாங்கிக் கொண்டு போலீஸ் சீருடைகள், லத்திகள் மற்றும் அடையாள அட்டைகளை மனசாட்சியின்றி வழங்கியிருக்கிறார். கான்ஸ்டபிள், சவுக்கிதார், ஊர்காவல் படை வீரர் என சகட்டு மேனிக்கு பணி நியமன ஆணைகளை சட்டவிரோதமாக கொடுத்திருக்கிறார். இந்த போலி போலீஸ் படையினருக்கு தாங்கள் ஒரு போலி காவலர்கள் என்பது கடைசி வரை தெரிந்திருக்கவில்லை. அவர்கள் தங்களை ஒரிஜினல் காவல் படையினர் என கருதி கொண்டு பாதுகாப்பு பணிகள், வாகன தணிக்கை, அதிரடி சோதனை என மாவட்டம் முழுவதும் ரவுண்டு கட்டி இறங்கி அடித்திருக்கின்றனர்.
ஹெல்மெட் அணியவில்லை என்றால் 400 ரூபாய், சிக்னலில் நிற்கவில்லை என்றால் 300 ரூபாய், சாராயம் காய்ச்சினால் 10,000 ரூபாய், காய்ச்ச அனுமதி வேண்டுமென்றால் 50,000 ரூபாய், திருவிழா பாதுகாப்புக்கு லட்சம் ரூபாய் என மனம் போன போக்கில் வசூல் வேட்டையை வெளுத்து வாங்கியுள்ளனர். ஒவ்வொரு வசூலிலும் பாதி பணம் போலி போலீசாரின் சம்பளமாக வழங்கப்பட்ட நிலையில் மீதி பணம் கருவூலத்திற்கு செல்வதாக கூறிய ராகுல்குமார் ஷா தனது பாக்கெட்டில் போட்டுக்கொண்டார். இந்த போலி காவலர்கள் கடந்த ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின கொண்டாட்டத்தின் போது உள்ளூர் மக்களால் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்ட சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. இந்த போலி காவல் நிலைய மோசடி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எந்தவித இடையூறும் இல்லாமல் நடந்து வந்துள்ளது. சமீபத்தில் இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்த நிலையில் பீகாரை உலுக்கி எடுத்திருக்கிறது. விஷயம் தெரிந்ததும் முக்கிய மூளையாக செயல்பட்ட ராகுல்குமார் ஷா தலைமறைவாகிவிட்டார். சுமார் 50 லட்சம் ரூபாய் மோசடி பணத்துடன் அவர் எஸ்கேப் ஆகியிருப்பதாக கூறப்படுகிறது. எங்கோ மறைந்திருந்து மோசடியை அரங்கேற்றாமல் போலீசாரின் அடிமடியிலேயே கை வைத்த மோசடி மன்னன் ராகுல்குமார் ஷா சிக்குவாரா?